செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பாக கட்சி நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அட்டையை அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் தண்டரை மனோகரன் வழங்கினார். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் அதிமுக சார்பாக திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் குட்டி என்கின்ற நந்தகுமார் தலைமையில் திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருவிடந்தை வட நிம்மதி நெம்மேலி பட்டிபுலம் ஆகிய பகுதிகளில் உள்ள அதிமுக நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளருமான தண்டரை மனோகரன் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர் அட்டை எந்த அளவிற்கு முக்கியம் என்பதையும் தற்போது எதிர்க்கட்சித் தலைவராக உள்ள எடப்பாடி கே பழனிசாமி ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்தும் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சொல்லி அனுப்ப ஒன்றும் தெரியல, சுறுசுறுப்பாரியா. இங்கே இருக்கிறவங்க முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு வேலை என்னன்னா, இந்த உறுப்பினர் கார்டை ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள எல்லாரும்
ஆமா, லீடர் சரி.
தேவராஜ்
வாப்பா செல்லம்.
இல்லை இல்லை, அண்ணன் தான் கொடுக்குறாரு எனக்கு. அப்படி கிடையாது. ஆ ரைட்டு.
இந்த இந்த வாரம் இப்படி வந்து நில்லுங்க சார்.
ஆ பரவாயில்ல, இல்லை அப்படியே
ரைட்.
உங்க அண்ணாங்கிட்ட கொடுத்து கார்டு வாங்கி அப்படியே உங்க கார்டை எடுத்து கொடுங்க.
இங்க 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 பாரு மாமா.
சரியா திரும்பியா?
ஆ ரைட், எல்லாரும் அப்படி பாருங்க.